Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்றோம். அந்த வீடியோவை பார்த்து டைரக்டா அவங்களுக்கே நீங்க கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பா லீகலா பர்ஃபெக்டா செக் பண்ணிட்டு அந்த சொத்தை நீங்க வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க, பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் ayyothiyapattanam ராமர் கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா சந்தப்பேட்டை பஸ் ஸ்டாப்பு, அதாவது ராமர் கோயிலேருந்து எக்ஸாக்டா ஒரு கிலோமீட்டர்ல பேலூர் போற மெயின் ரோட்ல சந்தப்பேட்டை பஸ் ஸ்டாப் வருங்க. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்திலேயே இந்த ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா ஆயிரத்தி இரநூத்தி எழுவத்தோரு சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ஆயிரத்தி இரநூத்தி எழுவத்தோரு சதுரடிங்க. முப்பத்தி ஒண்ணுக்கு நாற்பத்தி ஒன்னு அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. கிழக்கு திசைங்க, கிழக்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி பதினாறு அடி ரோடு வசதியோட இருக்குங்க. பதினாறு அடி ரோடு வசதியோட இருக்குங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைட்லங்க. ayyothiyapattanam கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைட்ல சந்தப்பேட்டை பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு ஆயிரத்தி நானூறு ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணா அனுசரிச்சு தருவாங்க. நீங்க இடத்த வந்து பாருங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல பாருங்க, நம்பர் கொடுத்துருக்கேன். அவரோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாரு. நம்ம சேலம் ayyothiyapattanam ராமர் கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா ayyothiyapattanam ராமர் கோயிலேருந்து பேலூர் போற மெயின் ரோட்ல சந்தப்பேட்டை பஸ் ஸ்டாப்புங்க. ராமர் கோயிலேருந்து எக்ஸாக்டா ஒரே கிலோமீட்டர் சந்தப்பேட்டை பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்திலேயே சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஆயிரத்தி இரநூத்தி எழுவத்தோரு சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ஆயிரத்தி இரநூத்தி எழுவத்தோ எழுவத்தோரு சதுரடிங்க. அகல நீளம் பொறுத்த வரைக்கும் முப்பத்தொன்னுக்கு நாற்பத்தி ஒன்னு அந்த அகல நீளத்துல இருக்குங்க. கிழக்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி பதினாறு அடி ரோடு வசதியோட இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு ஆயிரத்தி நானூறு ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரயம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு தருவாங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னு டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாம உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலியமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.